தாராபுரத்தில் சமூக நல்லிணக்க ரம்ஜான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி தாராபுரம் பதினேழாவது வார்டு திமுக நகர இளைஞர் அணி சார்பில் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பதினேழாவது வார்டு திமுக மற்றும் நகர இளைஞர் அணி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் மனித வள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தலைமையில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவருமான ஈல பத்மநாபன் முன்னிலையில் சமூக நல்லிணக்க ரம்ஜான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் முருகானந்தம், நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், ஒன்றிய செயலாளர் எஸ் we Senthil Kumar, திமுக நகர துணை செயலாளர்கள் கமலக்கண்ணன் மற்றும் சையத் ரியாசுதீன், வார்டு செயலாளர் சையத் வசிமைதீன், வார்டு பிரதிநிதி நகரமன்ற உறுப்பினர் சாஜிதா பானு, காஜா கவுஸ்பீர் என்கின்ற காலித் அகமத் பாஷா சுரேஷ் மற்றும் இளைஞரணி சார்பாக அத்திக் பஷீர், காஜா ஷாயித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.